Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஏழு பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட காரணி பிரித்தலில் எம் மற்றும் என் என்ற எண்களை காண்க. நம்மளுக்கு இங்க ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இதுல எம்மோட மதிப்பையும் என்னோட மதிப்பையும் கண்டுபிடிக்கணும். ரொம்பவே ஈஸி தான். இந்த சம்மை கீழே இருந்தே சால்வ் பண்ணணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் அஞ்சு இருக்கு, ரெண்டு இருக்கு. இது ரெண்டையும் பெருக்குங்க, ஐ ரெண்டு பத்து. அதை இந்த பாக்ஸுக்குள்ள எழுதணும். இனி அஞ்சையும் பத்தையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? ஐம்பதுன்னு கிடைக்கும். அதுதான் என்னோட மதிப்பு. சரிங்களா? என்னோட மதிப்பு ஐம்பதுன்னு கிடைக்குது. ஓகே, இனிமே மூணையும் ஐம்பதையும் பெருக்கணும். பெருக்குனா என்ன கிடைக்கும்? நூற்றி ஐம்பதுன்னு கிடைக்கும். ஓகே, இனிமே நூற்றி ஐம்பதையும் ரெண்டையும் பெருக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? முந்நூறுன்னு கிடைக்கும். அப்போ எம்மோட மதிப்பு என்னது? முந்நூறு. என்னோட மதிப்பு ஐம்பது. எழுதிக்கலாம். எம் is equal to முந்நூறு, என் is equal to ஐம்பது. ரொம்பவே ஈஸி தான். இவ்வளோ தான் இந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி எட்டு பார்க்கலாம். ஆறின் அடுக்கு எண் ஆனது எண் ஓர் இயல் எண் என்ற வடிவில் அமையும் எண்கள் ஐந்து என்ற இலக்கத்தை கொண்டு முடியுமா? உனது விடைக்கு காரணம் கூறுக. அதாவது ஆறின் அடுக்கு எண், இதுல எண் வந்து இயல் எண். இயல் எண்ணுனா ஒன்னுல இருந்து தொடங்கும். அந்த மாதிரி பிரதியிட்டா இதோட ஆன்சரோட கடைசி எண் ஐந்துல முடியுமான்னு கேட்குறாங்க. அதாவது இருநூற்றி ஐம்பத்தைந்து, முப்பத்தைந்து இந்த மாதிரி லாஸ்ட்ல ஐந்துல முடியுமான்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, நம்மளுக்கு வந்து கொஸ்டின்ல ஆறின் அடுக்கு எண் கொடுத்துருக்காங்க. இதுல எண்ணுனா இயல் எண், இயல் எண்ணுனா ஒன்னுல இருந்தே தொடங்கும். அப்போ ஃபர்ஸ்ட் எண்ணுக்கு பதில் ஒண்ணுன்னு பிரதியிடியேன். ஆறின் அடுக்கு ஒண்ணுன்னா அதோட மதிப்பு ஆறு தான். இனி எண்ணுக்கு பதில் ரெண்டுன்னு பிரதியிடியேன். ஆறு ஸ்கொயரோட மதிப்பு முப்பத்தி ஆறு. இனி எண்ணுக்கு பதில் மூணுன்னு பிரதியிடியேன். ஆறு கியூபோட மதிப்பு இருநூற்றி பதினாறு. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். நீங்க என்னோட பிளேஸ்ல எந்த மதிப்பு பிரதியிட்டாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சரோட கடைசி எண் ஆறுல முடியுது. ஆனா கொஸ்டின்ல ஐந்துல முடிய கேட்குறாங்க. அப்படி முடிய வாய்ப்பே இல்லை. வேணா இன்னும் சால்வ் பண்ணலாம். ஆறின் அடுக்கு எண். இப்போ ஆறு எப்படி எழுதலாம்? ஈர் மூணு ஆறுன்னு எழுதிக்கலாம். அடுத்து அதோட அடுக்குல எண் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு இதோட ஒரு காரணி. இந்த மாதிரி ரெண்டு ஒரு காரணியா இருக்கும்போது இதோட ஆன்சர் இரட்டைப்படை எண்ணா தான் இருக்கும். நம்மளுக்கு ஐந்து வந்து ஒற்றைப்படை எண். ரெண்டு இங்க ஒரு காரணியா இருக்கிறதுனால இதோட ஆன்சர் இரட்டைப்படை எண்ணா தான் இருக்கும். ஒற்றைப்படை எண்ணா இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்ப பாருங்க, ஒரு இரட்டைப்படை எண்ணையும் ஒற்றைப்படை எண்ணையும் பெருக்குனா கிடைக்கக்கூடிய ஆன்சர் இரட்டைப்படை எண்ணா தான் இருக்கும். இது வந்து இரட்டைப்படை எண், இது ஒற்றைப்படை எண். ரெண்டையும் பெருக்குங்க ஆறு. ஆறு வந்து இரட்டைப்படை எண். இதே இது இரட்டைப்படை எண்ணையும் திரும்ப நாலு வந்து இரட்டைப்படை எண். ரெண்டுமே இரட்டைப்படை எண்ணா இருந்தா கூட இதை பெருக்குனாலும் இரட்டைப்படை எண் தான் கிடைக்கும். நான் ரெண்டு எட்டு, எட்டு வந்து இரட்டைப்படை எண். புரியுதுல உங்களுக்கு? அப்ப ரெண்டு ஒரு காரணியா இருக்கும்போது நம்மளோட ஆன்சர் இரட்டைப்படை எண்ணில் தான் முடியும். அஞ்சு வந்து ஒற்றைப்படை எண், அதுல முடிய வாய்ப்பே கிடையாது. அப்ப ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். எழுதியிருக்கேன் பாருங்க. ரெண்டு என்பது ஆறின் அடுக்கு எண்ணின் ஒரு காரணி, அதாவது ரெண்டு ஒரு காரணி. சரிங்களா? எனவே ஆறின் அடுக்கு எண் ஓர் இரட்டைப்படை எண் ஆகும். ஆனால் கடைசி இலக்கம் ஐந்தில் முடியும் எண்கள் அனைத்தும் ஒற்றைப்படை எண்கள். ஐந்துல முடிஞ்சுன்னா அது வந்து ஒற்றைப்படை எண்.
ஆகவே ஆறின் அடுக்கு எண்ணின் கடைசி இலக்கம் ஐந்து என முடிய வாய்ப்பில்லை. அதனால ஐந்துல முடிய வாய்ப்பில்லை. சரிங்களா? இவ்வளவுதான் அந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்பது பார்க்கலாம். ஏழு இன்டு ஐந்து இன்டு மூணு இன்டு ரெண்டு கூட்டல் மூணு என்பது ஒரு பகு எண்ணா? உனது விடையை நியாயப்படுத்துக. இப்ப இது பகு எண்ணான்னு கேட்குறாங்க. சரிங்களா? சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். ஏழு இன்டு ஐந்து இன்டு மூணு இன்டு ரெண்டு ப்ளஸ் மூணு. இப்போ பாருங்க, இதுலேயே மூணு இருக்கு, இதுலேயே மூணு இருக்கு. அப்போ நான் பொதுவாக மூணை வெளியே எடுக்கிறேன். மூணை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? ஏழு அஞ்சு ரெண்டு. ஓகே, எழுதிக்கலாம். ஏழு இன்டு ஐந்து இன்டு ரெண்டு கூட்டல், இனி இங்கே மூணு இருக்கு, அதை வெளியே எடுத்துட்டோம். அப்போ பாக்கி என்னது இருக்கும்? ஒன்று மட்டும் இருக்கும். அதாவது மூணு எப்படி எழுதலாம்? ஒன்று இன்ட்டு மூணுன்னு எழுதிக்கலாம். பெருக்குனா மூணு தான் கிடைக்கும். மூணை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? உள்ள ஒன்று இருக்கும். ஓகே, இதை சால்வ் பண்ணலாம். மூணு இன்டு பெருக்குங்க, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சையும் ரெண்டையும் பெருக்குனா எழுபது, எழுபதுக்கு கூட ஒன்றை கூட்டினா எழுபத்தி ஒன்று. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு நம்பரும் என்னது? பகா எண். பகா எண்ணா என்னன்னா ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படும். அதாவது வெறும் ரெண்டே ரெண்டு வாய்ப்பாடில் தான் வரும். இப்போ மூணு வந்து ஒன்னா வாய்ப்பாடுலையும் மூணா வாய்ப்பாடுலையும் மட்டும்தான் வரும். எழுபத்தி ஒன்று ஒன்னா வாய்ப்பாடுலையும் எழுபத்தொன்னா வாய்ப்பாடுலையும் மட்டும்தான் வரும்.
இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு வாய்ப்பாடில் வந்துன்னா அது பகா எண்.
சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு இன்ட்டு மூணு, ரெண்டும் ஒன்னா வாய்ப்பாடுலையும் ரெண்டாம் வாய்ப்பாடுல மட்டும்தான் வரும். மூணும் அதே மாதிரி தான், ஒன்னா வாய்ப்பாடுலையும் மூணா வாய்ப்பாடுலையும் மட்டும்தான் வரும். அப்போ இது ரெண்டுமே என்னது? பகா எண். இந்த மாதிரி ரெண்டு பகா எண்களோட பெருக்கற் பலன் கண்டிப்பா பகு எண்ணா தான் இருக்கும். பெருக்குங்க, மூ ரெண்டு ஆறு, ஆறு வந்து பகு எண். பகு எண்ணுனா ரெண்டு வாய்ப்பாடுக்கு மேலே வாரது. அதாவது ஆறு எந்த வாய்ப்பாடுல வரும்? ஒன்னா வாய்ப்பாடுல வரும், ரெண்டாம் வாய்ப்பாடுல வரும், மூணாம் வாய்ப்பாடுல வரும், ஆறாம் வாய்ப்பாடுல வரும். மொத்தமா நாலு வாய்ப்பாடுல, அதாவது ரெண்டுக்கு மேற்பட்ட வாய்ப்பாடுல வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துன்னா அது பகு எண். அப்ப ரெண்டு பகா எண்களோட பெருக்கற் பலன் கண்டிப்பா பகு எண்ணா தான் இருக்கும். இங்கேயும் பாருங்க, ரெண்டுமே என்னது? பகா எண். அப்ப இதோட பெருக்கல் பலன் கண்டிப்பா பகு எண்ணா தான் இருக்கும். அப்போ எழுதிக்கலாம். காரணம் எழுதியிருக்கேன் பாருங்க. தேர்ஃபோர் கொடுக்கப்பட்ட எண்ணானது இரு பகா எண்களின் பெருக்கல் பலனாக காரணிப்படுத்தப்படுவதால் அது ஒரு பகு எண்ணாகும். அதாவது ரெண்டுமே பகா எண்ணா இருக்குது. அப்ப இதோட பெருக்கல் பலன் கண்டிப்பா பகு எண்ணா தான் இருக்கும். கொஸ்டின்லயே அதுதான் கேட்டிருந்தாங்க. இங்க நம்பர்ஸ் கொடுத்துக்கிட்டு இது பகு எண்ணா அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்களா? அப்ப கண்டிப்பா அது பகு எண்ணா தான் இருக்கும். இவ்வளவு அந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பத்து பார்க்கலாம். A power B into B power A is equal to எண்ணூறு என்றவாறு அமையும் இரு மிகை முழுக்கள் ஏ மற்றும் பியை காண்க. இப்போ நம்ம ஏயோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் கண்டுபிடிக்கணும். ரொம்பவே ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஃபர்ஸ்ட் எண்ணூறை டா ஃபார்மெட்ல பண்ணி பார்க்க போறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, சின்ன நம்பரே எடுத்துக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பாடுக்கு இது கண்டிப்பா ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். எட்டுல ரெண்டு எத்தனை வாட்டி இருக்கு? நாலு வாட்டி. நான் ரெண்டு எட்டு, பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோ அப்படியே எடுத்து எழுதிருங்க. திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். நாலுல ரெண்டு ரெண்டு வாட்டி இருக்கு. ஈ ரெண்டு நாலு, பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவை அப்படியே எடுத்து எழுதிருங்க. திரும்பவும் ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, பாக்கி ரெண்டு ஜீரோ.
இனியும் ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். சரிங்களா? பத்தில் ரெண்டு எத்தனை வாட்டி இருக்குது? அஞ்சு வாட்டி. ஐ ரெண்டு பத்து, பாக்கி இருக்கக்கூடிய ஜீரோவை அப்படியே எடுத்து எழுதிருங்க. திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். அஞ்சில் ரெண்டு எத்தனை வாட்டி இருக்குது? ரெண்டு வாட்டி. ஈ ரெண்டு நாலு, பாக்கி ஒன்றா. இப்போ இது பத்தாயிடும். பத்தில் ரெண்டு அஞ்சு வாட்டி இருக்கும். ஐ ரெண்டு பத்து. இனி இது அஞ்சாம் வாய்ப்பாடு தான் போகும். ஓகே, அப்போ ஐ அஞ்சு இருபத்தஞ்சி. திரும்பவும் அஞ்சாம் வாய்ப்பாடு. ஓர் அஞ்சு அஞ்சு, ஒன்று வந்த உடனே ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போ நான் எண்ணூறை எப்படி எழுதலாம்? எண்ணூறு is equal to ரெண்டு எத்தனை வாட்டி இருக்குன்னு பாருங்க. இந்த சைடில் தான் பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு வாட்டி இருக்கு. அப்போ ரெண்டு அஞ்சு வாட்டி எழுதிருங்க. ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ ரெண்டு. இனி அஞ்சு எத்தனை வாட்டி இருக்கு? ரெண்டு வாட்டி. அஞ்சு இன்டூ அஞ்சு, ஒன்று எழுதாண்டாம். சரிங்களா? இப்போ பாருங்க, ரெண்டு ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு அது எத்தனை வாட்டி இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு வாட்டி இருக்கனால அதோட அடுக்கில் அஞ்சு இன்டூ. இனி அஞ்சு இருக்கு, அது எத்தனை வாட்டி இருக்கு? ரெண்டு வாட்டி. இப்போ இது எந்த ஃபார்மெட்டில் இருக்கு? A power B into B power A அப்படி இருக்கு. எழுதிக்கலாம். A power B into B power A. அப்போ ஏருடைய பிளேஸில் என்னது இருக்கு? ரெண்டு. இங்கே அடுக்கில் ஏ இருக்கு, அங்கே அடுக்கில் ரெண்டு இருக்கு. அப்போ ஏருடைய பிளேஸ்ல எல்லாம் ரெண்டு இருக்கு. அதனால ஏயோட மதிப்பு ரெண்டு. இனி அடுக்கில் பி இருக்கு, இங்கே அஞ்சு இருக்கு. சரிங்களா? இங்கே பி இருக்கு, அதற்குடைய பிளேஸ்ல அஞ்சு இருக்கு. அப்போ பி இருக்கக்கூடிய பிளேஸ்ல எல்லாமே அஞ்சு இருக்கு. ஃபைனலாக கொஸ்டினில் கேட்ட மாதிரி ஏயோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோ அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.